புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ராமாமிர்தத்தின் குறுநாவல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த நாவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரியதர்ஷினி. வாங்க அந்த நாவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ரியதர்ஷினி. இன்று பையன் அவசரமாக பைக்குக்கு முகம் துடைத்துக் கொண்டிருந்தான். வெளியே கிளம்ப ஆயத்தம். பெட்ரோல் விற்கிற விலைக்கு எங்கே ஷிகாரி? சற்று என்னை சிந்தித்துவிட்டு என்னிடம் வந்தான். நிஜம் சொல்லவா பொய் சொல்லவா? அது உனக்குத்தான் தெரியும். நீ எதை சொன்னாலும் நம்பித்தானே ஆகணும். என் தோள் மேல் கை வைத்தான். நல்ல அப்பா. அப்பாவா பழகவில்லை, சிநேகிதனாகவே பழகிறேன். அப்பா, சைட் அடிக்க போறேன். இப்படி ஒரு உண்மையை சொல்லி பெருமையை கட்டி கொண்டதா என்னமாக்கும்? சைட் அடிக்க போறதா தானே சொன்னேன். கையை பிடித்து இழுக்க போறேன், செடி மறைவுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொன்னேனா? அதெல்லாம் ஒளியும் ஒளியில் தானப்பா. அப்படி என்னென்னும் ஆச்சுன்னா கண்ணம் பண்ணாகிவிடும். பெண்கள் இப்போ கராத்தே பழகுறாப்பா. அப்போ இப்படி ஒரு பொழுதுபோக்கு ஏன் மகனே? நெருப்போடு விளையாடாதே. நோ ப்ராப்ளம், வரேன்பா. காலேஜ் பஸ் வர நேரம் ஆயிடுத்து. என்னென்ன பெர்ஃப்யூம்ஸ், என்னென்ன பவுடர், ஜாதி மல்லி, எத்தனை கொண்டை சடைபின்னல், எத்தனை பாப்கட்ஸ். அப்பா, லைஃப் is wonderful. மகனே, நெருப்போடு விளையாடாதே. அப்பா, நீங்கள் புத்தி சொல்லுங்கோ, கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தலையாட்டி விட்டு உங்களுக்கு பின்னால் வேறு மாதிரியா நடந்து கொள்ள முடியாதா? நம்பணும் அப்பா. அப்பா, எனக்கு நான் தான் காவல், நீங்கள் இல்லை. பொய் சொல்லியிருப்பேன், ஆனால் உங்களை ஏமாற்றினதில்லை. நேரமாயிடுத்து, வரேன். பைக்கை உதைத்து நிமிஷமாய் பறந்து விட்டான். என் பிள்ளை அழகன், அம்மா ஜாடை. அவன் யமகாவில் பறக்கையில் காற்றிலிருந்து பிதுங்கிய மின்னல் கொடியாய் பாவிக்க ஆசையாய் இருக்கிறது. சோழவரத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். வயிற்றில் புலியை கரைக்கிறது. ஏமாற்றாமல் இருக்கலாம், ஆனால் சொல்வதை கேட்க மாட்டான். இன்று இருங்கள், சற்று பொறுங்கள். இப்போது நான் இன்று என்றபோது எந்த இன்றை குறிக்கிறேன் என்று எனக்கே புரியவில்லை. வர வர எனக்கு நேரங்கள் குழம்புகின்றன. மந்தாரமிட்டிருந்ததால் காலைக்கும் மாலைக்கும் வேறு தெரியவில்லை. ஆகவே இன்று என்று தனியாக தெரியாமல் என்றும் அதனுள் புகுந்து கொண்ட இன்று. விடியற்காலையில் என்னோடு யாருமில்லை. கிணற்றுள் எட்டி பார்க்கையில் அது ஒரு பழக்கம். ஏற்கனவே பயந்து கொண்டிருந்தபடி தண்ணீர் இறங்கியிருந்தது. தாரைகளின் நுழுங்கல் தவிர ஜலம் அமைதி. ஓரிரண்டு பாதாமி இலைகள் மிதந்தன. ஆழத்தில் என் முகத்தருகே சடக்கென இன்னொரு முகம் தெரிந்தது. யார் இது? முகம் நிமிர்வதற்குள் பிம்பம் மறைந்து விட்டது. திரும்பி பார்த்தால் முகத்துக்கு சொந்தக்காரர் காணோம். ஆனால் ஓடின சத்தமும் கேட்கவில்லை. அத்தனை சுருக்க ஓடி இருக்கவும் முடியாது. ஆனால் கொஞ்ச நாட்களாக என் மீது புகார்கள் கிளம்பி இருக்கின்றன. வீட்டில் பேசாததெல்லாம் எனக்கு கேட்கிறதாம். அதனால் சண்டை போடுகிறேனாம். கண்ணுக்கு எதிரே குத்துக்கல்லா நிற்பது தெரியவில்லையாம். ஏதோ கேட்டால் சம்பந்தமில்லாமல் ஏதோ பதில் சொல்கிறேனாம். வயசாச்சோன்னா சமயம் வந்தபோதெல்லாம் இடித்து காட்டுகிறார்கள். பாதாமி மரத்தடியில் பாறாங்கல்லின் மீது உட்காருகிறேன். தலை லேசாய் கிர்.
உண்மையில் தோன்றிற்றோ? பிம்பம் தோன்றி ஒளிந்து கொண்ட நொடி நேரத்துக்குள் நெஞ்சில் தங்கிவிட்ட அந்த நினைப்பின் ருசி இப்படி உண்டோ? கொடுமை. The song of the sirens. அம்மா, என்னை காப்பாற்று. தலையை இரு கைகளாலும் பிடித்துக் கொள்கிறேன். முதலில் அது அவனா அவளா? அதுவா? என் ஞாபகத்தின் சக்தியை முழு மூச்சில் கூப்பிடுகிறேன். பரட்டை முடியினின்றும் தப்பின ஓரொரு பிரிகள் என் கன்னத்தில் குறுகுறு. அப்படியானால் அது நிச்சயம் அவள். அவளன்றி வேறாய் வேண்டாம். அது அவளானால் அவள் எவள்? அதுதான் கொடுமை. நெற்றி கசகசக்கிறது. திகைப்புண்டு எண்ணுகிறார்களே, அது உண்மையா? அடிக்கடி அவள் என்னை கேட்கும் கேள்வி, என்னப்பா நாரத்தம் பச்சடினா ஒரு வெட்டி வெட்டிவியே? அம்மா நன்னாவும் பண்ணியிருக்கா. ஆனால் குருவியாட்டம் குறிக்கிறேன். உடம்பு சரியில்லையா? பிள்ளையாண்டான் படு குசியில் இருக்கிறான். சேவலின் கொண்டை சிலிர்ப்பில் இருக்கிறான். பஸ் ஸ்டாண்டில் இவன் கொடிகட்டி பறக்கிறா போல இருக்கு. ஆனால் கண்களில் லேசான மறட்சி. அல்லது என் பிரம்மையா? அவன் சொன்னார் போல் நாங்கள் உண்மையிலேயே நல்ல நண்பர்கள். எனக்கு இந்த உறவு தேவையாயிருக்கிறது. உத்தியோக ரீதியில் காம்ப் அல்லது வெளியூரில் கிரிக்கெட் மேட்ச் என்று 2 நாட்கள் சேர்ந்தா போல மது கண்ணில் படாவிட்டால் எனக்கு வேலையே மங்கிவிடுகிறது. திரும்பி வந்ததும் அவனை தொடரும் போல ஆசை பெருகுகிறது. வெட்கம் கௌரவம் தடுக்கின்றன. மது நல்ல பையன். And I am an old man என பெருமூச்சு அவனுக்கு கேட்டுவிடப் போகிறது. ஆனால் அந்த கவலை வேண்டாம். பூமியில் கால் பாவாது அவன் தன் உலகில் மிதந்து கொண்டிருக்கிறான். அவன் புன்னகை ரகசியமும் கனவொலியும் கொண்டு அவனுடைய அத்தனை கலகலப்பிலும் அவனை தனக்கு சொந்தமாக்கி கொண்டுகிறது. That is youth. உச்சிவெயில் வீட்டுள் வெக்கையின் மயக்கத்தில் அவரவர் தம் தம் மூலையில் கண் செருகி கிடக்கின்றனர். சந்தடி செய்யாமல் கிணற்றடிக்கு சென்று எட்டி பார்க்கிறேன். இப்படியும் பேதலித்து போகணுமா? மீண்டும் நிகழாதா? பாதாமி மரத்திலிருந்து பறவை எச்சம் உச்சி மண்டை மேல் சூடாய் விழுகிறது. கோபம் பொங்குகிறது. கூடவே அழுகை பயமுறுத்துகிறது. மரத்து நிழலடியில் ஒதுங்குகிறேன், ஒதுங்குகிறேன், ஒடுங்குகிறேன். இந்த வயதில் இது எனக்கு நேர்வானேன்? இப்படி கேள்வி பிறந்ததுமே நீ நேர்ந்து விட்டாய், உன்னை எனக்கு உண்மையாக்கி கொண்டு விட்டேன் என்கிற எண்ணம் அதன் முழு கணத்துடன் என் நெஞ்சின் ஆழத்துள் அமிழ்ந்தது. உடல் புல்லரித்து போனது. அப்போது நீ நிஜம், உண்மையின் தரிசனம். ஆம், மெய்யும் பொய்யும் அவரவர் மட்டில்தானே. ஆதார நிஜம் பேசி ட்ரூத் என்று ஆயிரம் சொல்லிக் கொண்டாலும் எல்லாமே பார்வைகள், ஆயிரம் பார்வைகள், ஆயிரம் முகங்கள். இந்த ரீதியில் எங்கே போய்க் கொண்டிருக்கிறேன்? உன்னை எனக்கு நிஜம் பண்ணி கொண்டதனால் வேதனை அதிகரிக்கின்றதே ஒழிய தெளிந்ததால் தென்பு ஏற்படவில்லை. இதோ பார், நான் காய்ந்த சருகு. என் உடல் இனி சிதைக்கு உரியது. இந்த நிலையில் நீ என்னுள் உன் பொறியை வைத்து வேடிக்கை பார்ப்பது நியாயமா? நெஞ்சில் அமிர்தம் சிக்கியது போல் அழியவும் முடியாது, வாழவும் முடியவில்லை.
தாங்க முடியவில்லையே. ஒரு பெரிய கேவல் என்னென்று புறப்பட்டதும் மிரண்டு போனேன். புரண்ட பூமியின் பெருமூச்சு, தாளனா ஏக்கம், அதன் கபந்த வாய் மிருதுவாய் என்னை கவ்வியதும் கண்ணீர் புரண்டது. நித்தியத்துவத்தினின்றும் தெரித்த தருணம் அது. சிதறுண்டு நேர்ந்த கவிதை. சொல்லுக்கு பதில் உகுத்த கண்ணீரில்தான் காதல் பூக்கின்றது, காணல் மேல் காதல். ஆகவே உன்மேல் காதல் எனும் எண்ணம் தைரியமாக தன்னில் தோன்றிவிட்டது. 2 நாட்களாக அவன் மாறிவிட்டான். திடீரென ஒரே அடியாக வதங்கிவிட்டான். மகனே, என்ன நேர்ந்தது? உன்னை ஏன் தின்று கொண்டிருக்கிறாய்? எங்களை என்னை ஏன் ஒதுக்குகிறாய்? வாய் விட்டு கேட்க முடியுமா? கேட்டால்தான் சொல்வானா? ஆபீஸ் வேலைக்கு வீட்டை விட்டு போகிறான். ஆபீஸ்க்கு போகிறானா? வேலை தாண்டி வீடு திரும்புகிறான். வீட்டில் இருட்டு மூலைகளில் மொட்டை மாடியில் வாழ்கிறான். காலேஜ் பஸ்ஸை தேடி போகலையே. பஸ் ஸ்டாண்டில் உன் கொடி விழுந்து விட்டதா? அப்படிதான் தோன்றுகிறது. நேற்று மாலை மாடு அவளுடைய நந்தவனத்தில் புகுந்து விட்டது. அவள் கத்திக்கொண்டே லொங்கு லொங்கென்று ஓடி வந்து கொண்டிருக்கையிலே அது போகிற போக்கில் செடியோடு ஒரு தொட்டியை இழுத்து சென்று தொட்டி உடைந்து ரோஜா செடி மாட்டின் வாயில் சாவகமாய் நின்று மென்று தின்றது. அங்கேயே உட்கார்ந்து ஒரு பாட்டம் அழுதாள். வாய்விட்டு நெஞ்சின் கனம் தீர அழுகைக்கு எங்கே போவேன்? நல்ல அழுகை, நல்ல ஸ்நானம். நான் தோளில் சாய்ந்தோ மடியில் முகம் புதைத்து அழக்கூடியவர் யாவரும் மறைந்து விட்டனர். இப்போது அவர்களை அழைப்பது என் துராசை. என் வயதுக்கேற்ப நோய்வாய்ப்பட்டு நாளடைவில் தேய்ந்து ஒரு நாள் மாய்ந்து போவதில் நியதி இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட மரம் துளிர்க்கும் இன்ப வதையில் நியதி இல்லை. ஆனால் இதுதான் உன் லீலை. மது படும் வேதனைக்கு மனம் பரிதவிக்கின்றது. ஆனால் அங்கு நியதி தெரிகிறது. அவன் வயதுக்கு நேரும் நோய்வாய்ப்பட்டுத்தான் ஆகணும். ஆனால் மனம் பரிதபிக்கிறது. சாயங்காலம் அதன் அச்சங்களுடன் நாளை எனும் அனிச்சயத்துடன் மங்கல்களுடன் பூஜை அலமாரிக்கெதிரே நிற்கிறேன். உன் படத்துக்கு எதிரே என் தாபத்தினின்று விடுபட உன் காலிலேயே விழுகிறேன். அவள் தன் உற்சாகமான பக்தியில் உன் படத்துக்கு மஞ்சள் கோர்த்த மஞ்சள் சரடு அனுபவிக்கிறாள். அதன் மங்களகமான வேலியின் பாத்திரத்தில் நின்று கொண்டு என்னை சிரிக்கிறாய். ஆ, இப்போது உன்னெதிரே நிற்கையில் கிணற்றில் தோன்றிய பிம்பம் யார் என்று ஓரளவு யூகிக்க தோன்றுகிறது. படலம் விலகுகிறதா? ஜன்மம் எனும் முடிவுற்ற நினைவு அதில் எங்கோ எப்போவோ புதைவுண்ட எண்ணமாய் நீ உன் படுக்கை நின்று உன் வேலையில் கிணற்றில் பிம்பமாய் மேல் வந்து மிதந்து அந்த சலனத்திலேயே மறைந்தும் போய் உன் ஒளிவிலிருந்து வாட்டுகிறாய். அப்படித்தானே? சமாதானங்களை இப்படித்தான் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ நிரூபணைக்கு அப்பாற்பட்டவள். மதுவை பார்க்க சகிக்கவில்லை. என் கண்ணுக்கு பாதியாகி விட்டான். கண்களை சுற்றி கருப்பு வளையங்கள். நின்ற விடத்தில் நிற்கிறான். காலடி நடந்து மலைக்கிறான். கண்ணுக்கு எதிரே இழக்கிறான். மது, என்னடா செய்வோம்?
மின்சாரம் தோற்றுப்போய் வட்டமேஜை மீது ஏற்றி நட்டு வைத்திருக்கும் மெழுகுவர்த்தி ஒளி கூடத்தின் இருளை கூட்டி காட்டுகிறது. ஒரு மூலையில் அவள் ஒளியும் ஒளியும் அநியாயமாய் போய்விட்டதென்று புலம்பிக் கொண்டிருக்கிறாள். ஏதோ ஒரு அறை வாசலிலிருந்து மது வெளிப்படுகிறான். என்னை நோக்கி வருகிறான். என்னவோ சொல்ல போகிறான். என் தோள் மேல் கை வைக்கிறான். காத்திருக்கிறேன். எங்கள் நிழல்கள் சுவர் மேல் வினோத நர்த்தனம் புரிகின்றன. அவன் உதடுகள் நடுங்குகின்றன. சவரம் செய்து எத்தனை நாட்கள் ஆயினவோ. விழிகள் நிறைகின்றன. கன்னம் கன்ற வலியும் அவன் கண்ணீர் என் நெஞ்சில் ஆவி கக்குகிறது. திரும்பி போகிறான். அந்த தருணம் வந்து நின்று தயங்கி பொரியாமல் அதன் கணத்துடன் திரும்பி போய்விட்டது. காதல் என்னும் புறையோட்டம், காதல் எனும் துரோக நதி, ஆனால் ஜீவ நதி. காதல் எனும் வெந்நீர் வீழ்ச்சி. அதன் தழும்பிலிருந்து மீள முடியாது. மாலை நேரங்கள் பயமாயிருக்கின்றன. பயங்கள் தலைவிரித்தாடு மேலே அப்போதான் என்னை அலசி பார்த்துக் கொள்கிறேன். மனதை சாட்டையால் அடித்து கேட்கிறேன். மனம் மருள்கிறது. உடலின் வேட்கை அன்று இது. மனம் துணைக்கு தவிக்கிறது. ஒரு பாதி குருதி சொட்ட தனிமையில் ஏக்கத்தில் நிற்கிறேன். ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இதோ இந்த கிணற்றடியில் பாதாமி மரத்தின் கீழ் பாறாங்கல் மீது நான் உட்கார்ந்திருக்கையிலே என் எண்ணத்தின் தீவிரத்தில் கிணற்றில் பார்த்த பிம்பத்தின் உருவில் என்னை உன்னை நான் சிருஷ்டிக்க முடியாதா? மாலையில் செவ்வான குண்டத்தினின்று அல்ல, இந்த கிணற்றிலிருந்தே நீ ஏன் எழக்கூடாது? தவம் என்பதே என்ன? ஒரு எண்ணம், ஒரே எண்ணத்தின் தீவிரம்தானே. ஒரு பாதாமி காய் என் தலை மீது விழுந்தது. என்ன, என்னை மண்டையில் தட்டி உட்கார வைக்கிறாயா? நான் பைத்தியமே ஆகிவிட்டேனா? அவளுக்கு அவளுடைய வெண்டை செடிக்கும் ஏதோ பேச்சு மௌனத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வாசல் கேட் திறக்கும் சத்தம் கேட்டு நிமிர்கிறேன். மது. அவன் தனியா இல்லை, நேரே என்னிடம் வருகிறான். மஞ்சள் கிரீம் ஜிப்பாவில் மெலிந்து உயரமாய் வருகிறான். அப்பா அம்மா சேர்ந்து நில்லுங்கோ, எங்களை ஆசீர்வதியுங்கள். நமஸ்கரித்து எழுந்து நிற்கிறார்கள். அவளுக்கு சேவிக்க தெரியவில்லை. மண்டியிட்டு தலையை தரையில் அழுத்தி மீண்டும் மண்டியாகி மண்டியிலிருந்து எழுகிறார். பின்னல் பூமியில் புரள்கிறது. தாளம்பு சிவப்பு. நன்னாயிரு மகாராஜியா. அவன் தாயார் திகைத்து நிற்கிறார். அப்பா, நான் பொய் சொல்லியிருப்பேன், ஆனால் உங்களை ஏமாற்றியதில்லை. அப்பா, இவள் என்னை நம்பி தன் பெற்றோரையே துறந்து விட்டு வந்திருக்கிறாள். அப்பா, இவளும் மேஜர். சட்டப்படி இவள் ஃப்ரீ. அப்பா, இவள் ஃபேர் அமீர்ஜான். மதுவின் தடாலடி பாணி. அவன் கண்களில் ஒரு கண்ணாடி சாமான் தைரியம், துணிச்சல், விளிம்பு. பிசகினால் என்னடா சொல்றே மது, இவள் யாருடா? நான் அவளை கையமர்த்துகிறேன். நீ யார் என்று கேட்க எனக்கு தேவையில்லை. ஏற்கனவே உன் பிம்பம் காட்டி சூசகம் காட்டியிருக்கிறாய். நீ வரப்போகும் அடையாளமாய் என் நெஞ்சின் சரியின் மேல் நடந்து சென்றிருக்கிறாய், அவ்வளவுதான். ஆனால் அதுவே எனக்கு தாங்கவில்லை. அப்பா அழையாதீங்கப்பா தேம்பினான். என்னால் முடியவில்லை. உஸ் மகனே, இது அழுகை இல்லை, அருவி. ஸ்நானத்தில் என் அழுக்குகள் கழுவப்பட்டு துல்லியமாகி கொண்டிருக்கிறேன். நீ லலிதாம்பிகை, நீ ராஜராஜேஸ்வரி, நீ கன்னியாகுமரி, நீ பாலா, நீ அமீர்ஜான்.
இத்துடன் ராமாமிர்தம் அவர்களின் ப்ரியதர்ஷினி குறுநாவல் நிறைவடைகிறது. அடுத்த குறுநாவலில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்த நாவலில் பார்க்கலாம். நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த நாவலை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.